வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தூத்துக்குடியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு விழா நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை மற்றும் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழா மற்றும் விழிப்புணர்வு விழா மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியாளர், தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், தூத்துக்குடி மாவட்ட மாநகராட்சி மேயர் மற்றும் பல பிரமுகர்கள், அதிகாரிகள் எல்லாரும் கலந்து கொண்டு இன்றைக்கி வந்து பேரணியாக பைக்கில் வந்து ஹெல்மெட் போட்டுட்டு போக போகிறாங்க. அதோடைய சிறப்பு கண்ணோட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வு கொண்டு வந்திருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் விபத்தில்லாத மாவட்டமாக கொண்டு வரணும்னு சொல்லி இன்றைக்கி மாவட்ட ஆட்சியாளர்லாம் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி கொடி அசைச்சு ஆரம்பிக்க போகிறாங்க. மேயர் எல்லாருமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி பைக்கை ஓட்டிட்டு கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் பேரணி போக போகிறாங்க. அவங்கள எல்லாரையுமே நம்ம விஷ் பண்ணி வாழ்த்துவோம். அதோடைய சிறப்பு கண்ணோட்டத்தை பார்ப்போங்க.